வணக்கம் ஐயா, என் பேர் சங்கீதா. நான் ஹரூர்லேருந்து பேசுகிறேன். நான் வந்து ஹோம் மேக்கர் தான். இந்த A L P வந்து எனக்கு கிடச்சது ரொம்ப பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். எதுக்காக அப்படின்னா, நான் வந்து என்னோடய கணவர் இறந்துட்டார் ஒரு வருஷம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. ஒரு அதனால் ரொம்ப டிப்ரெஷனில் இருந்தேன். எதுக்கு இருந்தாலும் ஒரு பயம் இருக்கும் மனசில், ஒரு ஷிவரிங் இருந்துக்கிட்டே இருந்தது. அதெல்லாமே நான் வந்து இந்த யூடியூப் பார்த்து தான் இதில் ஜாயின் ஆனேன். அவங்க வந்து நான் ஃபஸ்ட்டு ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அப்பாயின்மெண்ட்டுக்காக கேட்டேன். ஆனால் அவங்க சொன்னாங்க, நீங்களே ஜாதகம் கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப நாளாக ஆர்வம் இருந்தது, அதை நம்ம செய்யணும், எப்படி வருது அப்படிங்கிறத கற்றுக்கணும் அப்படின்னு. என் பசங்களும் என்னோட இருக்கலை, நான் அப்பா அம்மாவோட தான் இருந்தேன். அதனால் சரி நாமளும் கற்றுக்கலாம் அவங்க சொன்னாங்கல்ல அப்படின்னு சொல்லி என் எந்த ஒரு இது பார்க்கும் போதும் அவங்க வந்து அப்பாயின்மெண்ட்டுக்காக நம்பர் தான் கொடுப்பாங்களோ தவிர, யாருமே நீங்கள் கற்றுக்கோங்க, நீங்கள் கற்றுக்கிட்டா நல்லது அப்படிங்கிறத யாரும் சொன்னதும் இல்லை. ஜாதகங்கிறது கற்றுக்க முடியும் அப்படிங்கிறது எப்பயும் தோணவும் இல்லை. இந்த வீடியோ பார்த்து அப்புறம் அது நம்ம படிக்கலாம், நம்மளாலையும் அது படிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுத்து அவங்க வந்து ஆஃபீஸில் இருக்கவங்க தான் சொன்னாங்க, தமிழழகி மேடம் சொன்னாங்க, நீங்களும் கற்றுக்கோங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை மாறும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நான் இந்த ஏஎல்பிக்குள்ளார வந்தேன். இப்போ நான் எவ்வளவோ மாற்றத்தை பார்க்குறேன். எப்படி இவ்வளோ பயமாக என்னோடய லைஃப் இருந்ததோ அதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் வெளியில் வந்துட்டுருக்கேன். அதுக்கு கண்டிப்பாக ஏஎல்பிக்கும் குருமார்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. வந்து கான்ஃபிடென்ஸாக பேசுகிறது அது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத கற்றுக்கிட்டேன். எ எப்படி பேசணும், எப்படி யார்கிட்ட எந்த வார்த்தையை யூஸ் பண்ணணும், எந்த வார்த்தை பாசிட்டிவாகவே தான் எல்லாரும் பேசணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இந்த கிளாஸில் சொல்லி கொடுத்தாங்க. அது ரொம்ப முக்கியம். எல்லா கிளாஸுக்கும் போனோம், நம்ம வந்து இது கற்றுக்கிட்டோம், இந்த அந்த கிளாஸுக்கு என்ன சப்ஜெக்ட் வேணுமோ அது மட்டும் சொல்லி கொடுத்துட்டு அவங்க அனுப்பிடுவாங்க. ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் லைஃபுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறதும் நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறாரு ஐயா. அது ரொம்ப முக்கியமான பாடம். அது எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. அதுக்காக A L P class வந்து என்னை ரொம்பவும் மாற்றிருக்கு. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த லைஃப்க்கு என்ன வேணும் அப்படிங்கிறதும், இல்லை நம்ம யா ஜாதகராக வரும்போது ஜாதகம் பார்க்குறதுக்கு வர்றவங்க கிட்ட நாம் எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும், அவங்க என்ன சொல்வாங்க, அப்படி எதெல்லாம் நான் நாம் எக்ஸ்பெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே சொல்லி கொடுக்குறாங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை வந்து நம்ம நினைக்கவே முடியாது. நம்ம பாடம் மாத்திரம்தானே, இது நாம் சொல்லி கொடுத்தா போதும் அப்படிங்கிறத மாதிரி இல்லாமல் எல்லாமே சொல்லி கொடுத்தது ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. வந்து சாஃப்ட்வேரை பற்றி சொல்லணும் அப்படின்னா கிளாஸ் எடுத்தது சாஃப்ட்வேர்லேயே இதெல்லாம் இருக்குது, நீங்கள் இதை அப்ளை பண்ணால் இது வரும் அப்படிங்கிறத நார்மலாக அப்படி கூட சொல்லி கொடுக்கலாம். ஆனால் சாஃப்ட்வேரில் நாங்கள் என்ன போட்டிருக்கோம், அது எப்படி வந்தது, நீங்கள் மேனுவலாக கூட அது எப்படி போட முடியும் அப்படிங்கிறதும் அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப முக்கியம் இல்லை. அது அந்த கிளாஸில் எல்லாமே சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த சாஃப்ட்வேர் வந்து அமேசிங்காக இருக்குது. அதில் ஒன்று இப்போ நம்ம போட்டு ஃபீட் பண்ணால் போதும், அதிலிருந்து பலன் எடுத்து நம்மளால் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு இன்னும் கொஞ்சம் பயம் இருக்குது ஐயா. அது போச்சு அப்படின்னா பலன் சொல்ல முடியும். நீங்கள் கிளாஸில் சொல்லி கொடுக்கும்போது கேட்கும்போது வந்து அவ்வளோ ஃபாஸ்ட்டாக சொல்ல முடிய மாட்டேங்குது. கொஞ்சம் யோசனை பண்ணி சொல்கிற மாதிரி இருக்குது. அது இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணால் எங்களால் மாற்றிக்க முடியும்னு நினைக்கிறேன் ஐயா. ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா. இந்த ஏஎல்பியில் தொடர்ந்து பயணிக்கணுங்கிறத ஆசை எப்பயுமே இருக்குது. வந்து எனக்கு சொல்லியிருந்தீங்க நீங்கள் இந்த மூணாவது பாவத்தில் இருக்கிறதுனால நீங்கள் வந்து தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் பலன் சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுதான் அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. என்ன எல்லாருக்கும் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சேர்ந்தேன். நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் லைஃப்பில். எவ்வளோ கஷ்டப்பட்டேன் அப்படின்னா கோடி கோடியாக சொத்தை விற்றோம், ஒன்றும் இல்லாமல் வந்துட்டோம். அந்த அளவுக்கு வந்ததால் சரி நம்மளை மாதிரி இன்னொருத்தர் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினச்சேன். அதனால் எல்லாருக்கும் சொல்லணும்னு நினச்சேன். ரொம்ப நன்றி ஐயா, இந்த எங்களுக்கு எல்லாருக்கும் இப்படி வழி நடத்துனதுக்கு. இவ்வளோ நாள் இப்போ நாங்கள் வந்து சேர்ந்தோம், நடக்க கற்றுக் கொடுத்துருக்கீங்க. வந்து நாங்கள் உங்கள் இதுலேயே நடக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன் ஐயா. உங்கள் இதுலேயே நிழல்லையே நடக்கணும், கொஞ்ச நாள் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமாக நினைக்கிறேன். ரொம்ப நன்றி ஐயா. நீங்கள் செய்கிற சேவை பெரிய விஷயம். எல்லாருமே கற்றுக்கிட்டோம், நம்ம கற்றுக்கிட்டது மட்டும் போதும், நான் நாம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறத மட்டும் நினைப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் வந்து எல்லாரும் கற்றுக்கணும், இதனால் எல்லாருக்கும் பயன் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுட்டு யோசனை பண்ணி ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நீங்கள் எடுத்து வச்சுருக்கிறது பெரிய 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 விஷயம். அது எல்லாரும் செய்ய முடியும் அப்படிங்கிறது இல்லவே இல்லை. அந்த சாஃப்ட்வேரை உருவாக்க நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க அப்படிங்கிறது தெரியுது. வந்து என்ன சொல்கிறதுன்னே தெரியலையா. ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா. கண்டிப்பாக எங்களெல்லாம் நீங்கள் வழி நடத்திக்கிட்டே இருக்கணும், ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நாங்கள் மேலே வர முடியும். ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா.